வணக்கம், நான் திருமதி sankareswari Arumugam. இன்னைக்கு தினசரி பத்திரிகையில ஒரு அருமையான கதை படிச்சேன். அப்பா எனும் அந்த ஆள் அப்படின்னு எழுத்தாளர் ராமச்சந்திரன் அவர்கள் எழுதின ஒரு கதை. ரொம்ப அருமையா இருந்தது, சுவாரஸ்யமா இருந்தது. இந்த கதை என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஆசிரியர் வந்து பஸ்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல பஸ் கிளம்பிரும் அப்படின்னு உட்காந்துருக்காரு. அவர் சீட்டு பக்கத்து சீட்டு காலியா இருக்கு. ஒரு பையன் வந்து உட்கார்றாப்புல. வந்த உடனே வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டே உட்கார்றாப்புல. வணக்கம் சார்னு அவர் சொன்ன உடனே இந்த ஆசிரியருக்கு தெரிஞ்சிருச்சு அவரோட மாணவன் தானே. இவர் இருக்க தெருவுக்கு பக்கத்து தெரு தெருவுல தான் அந்த மாணவனோட வீடும் இருக்கு. அப்ப வாப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்ட உடனே இவர் ஒரு வார்த்தை தான் கேட்குறாரு, நல்லா இருக்கியா, என்ன செய்யற, இவ்வளவுதான் கேட்குறாரு. கேட்ட உடனே இந்த மாணவன் சொல்றாரு, நான் இந்த இப்படி ஒரு நல்ல வேலையில இருக்கேன், ஒரு வீடு கட்டியிருக்கேன், இப்பந்தான் சமீபமா பால் காய்ச்சினேன், பொண்ணு மூத்த பொண்ணு பிளஸ் டூ முடிச்சிருக்கா, நீட்டுக்கு தயாராகிட்டு இருக்கா, கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவா, சின்ன பையன் வந்து எட்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனையும் நான் வந்து டாக்டர் ஆக்கிருவேன் அப்படின்னு ஒரு பெருமை சொல்ற மாதிரி அந்த தொனியில சொல்றாரு. ஆசிரியருக்கு தெரியும்ல ஏத்தாப்புல இருக்காள் என்ன பேசுறாங்க, என்ன நினைச்சு பேசுறாங்கன்னு ஆசிரியர்களால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அந்த பெருமைக்கு காரணம் என்ன அப்படின்னு அந்த ஆசிரியருக்கு தெரியும். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு தெரியும். அதனால ஒரு வார்த்தை கேட்கிறாரு, அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த மாணவன் ஆரம்பிக்கிறான், சின்ன பிள்ளையில இருந்து அவரால் எனக்கு அவமானம் மட்டும்தான் மிச்சமா இருக்குன்னு அவங்க அப்பாவை பத்தி சொல்றான். அவங்க அப்பா குடிப்பாரு, அதுக்கே நிறைய பணம் செலவு பண்ணுவாரு, நேரம் செலவு பண்ணுவாரு, குடும்பத்தோட இருந்தது கிடையாது வைக்கிது அப்படின்னு நிறைய விவரம் சொல்லிட்டே அவரை பத்தி திட்டிக்கிட்டே வராரு இந்த மாணவன். அவரை சொல்லும் போதே அவரோட பேரே ஊர்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொன்னையா அவர் பேரு. ஆனா அவர் சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னா சரவல் பொன்னையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரவல்ங்கிறது இந்த பக்கம் பயன்படுத்துற ஒரு வார்த்தை. அவன்கிட்டே போய் சருவாதலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரவல் அப்படின்னா வம்புழுக்கிறதுன்னு அர்த்தம். அவரை சொல்லும் போதே வம்புழுக்கிற பொன்னையா, அதாவது சரவல் பொன்னையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நல்லா அமைதியா தான் பரங்கையை கட்டிட்டு போய்கிட்டே இருப்பாரு. போய் தண்ணி அடிச்சு வந்துட்டாரு அப்படின்னா யாரையாவது கூப்பிட்டு வம்பிழுப்பாரு. அதனால அவருக்கு பேர் சரவல் பொன்னையான்னு பேரு அப்படின்னு சொல்லி இந்த வாத்தியார் இதெல்லாம் நினைவுல திரும்ப வருது அந்த பொன்னையா அவரை பத்தி. ஆனா அந்த பொன்னையா அந்த வாத்தியாரை இதுக்கு முன்ன எங்க பார்த்தாலும் என்ன செய்வாரு அப்படின்னா, அவர் சின்ன வயசுல அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இந்த அஞ்சாவது வரைக்குமே அவர் என்ன படிச்சாரோ மனப்பாட பாட்டு, தமிழ் செய்யுள், திருக்குறள் இதெல்லாம் இவர் முன்னாடி சொல்லி காட்டுவாரு. எப்ப சொல்லி காட்டுவாரு அப்படின்னா, அவர் குடிக்கலைன்னா சொல்லி காட்ட மாட்டாரு. குடிச்சிருந்தாருன்னா வந்து சொல்லி காட்டிட்டு ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அந்த ஆசிரியர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போவாரு. இதெல்லாம் இவர் நினைவுல வந்துகிட்டே இருக்கு. இப்ப பால் காய்ச்சறதுக்கு அப்பாலாம் வந்தாரா, கூப்பிட்டியா, உன் கூட அப்பாவை கூட்டிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாரு. இல்ல அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதே ஊர்லதான் உடன்குடிங்கிற ஊர்லயே இருப்பேன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து பெரிய செல்வந்தரோட பையன்தான், உங்களோட தாத்தா வந்து நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, அவரோட பூர்வீகம் வள்ளியூர், செவ செவன்னு செக்க செவேர்னு ஒரு பேரன் பிறந்துட்டான்னு தான் பொன்னையான ஒரு பேர் வச்சிருக்காரு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் பாதி விலைக்கு வித்துட்டு எங்க அம்மா ஊரான உடன்குடிக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் நாங்க அங்கதான் இருக்கோம், மறுபடியும் அந்த சொத்து சேர்த்த பாடு இல்லை அப்படின்னு ரொம்ப புலம்பிக்கிட்டே இந்த மாணவன் வந்துகிட்டே இருக்காரு.
பால் காய்ச்சறதுக்கு கூட கூப்பிட்டேன், பட்டு துணி எல்லாம் வாங்கி கொடுத்தேன், எல்லாம் வாங்கிட்டாரு, ஆனா வரல. வந்தவங்கெல்லாம் அவரை எங்கன்னு தான் கேட்டாங்க, அவரை கூப்பிடாமலையா நீ இப்படி எல்லாம் நடத்துத அப்படின்னு கேட்டாங்க. அதையும் வித்து போய் தண்ணி அடிச்சு வந்துட்டாரு. என்ன அந்த பையன் பொன்னையா, அவரை பெத்த அப்பா, அவரை பத்தி இப்படி இன்னொரு ஆள்கிட்ட வந்து இவ்வளோ நிறைய பேசணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த ஆசிரியர் போறாரு. ஆஹ் உடன்குடி இல்ல பேருந்து நிலையம் வந்துருச்சு. பேருந்து நிலையத்துல இறங்க போறாரு அந்த பையன். இல்லையே வீடு பஜார் ஸ்டாப்லா, என்னப்பா பஜார் ஸ்டாப் இன்னும் வரல இறங்க போறேன் அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, இல்ல நாங்க வேற ஒரு ஆளை பார்க்க வந்தேன், பார்த்துட்டு அந்த அன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும், வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி இறங்குறாரு. இந்த ஆசிரியர் பஜார் ஸ்டாப்ல இறங்குறாரு. இறங்குற இடத்துல அந்த சரவல் பொன்னையாவை பாக்குறாரு. அவர் ஒரு ஆள்கிட்ட பணம் கேட்டுக்கிட்டு இருக்காரு தண்ணி அடிக்கிறதுக்காக, குடிக்கிறதுக்காக. அப்ப இவரை வந்து அப்பான்னு கூப்பிடாம அந்த ஆள்னு அந்த பையன் சொன்னது சரிதான் போல அப்படின்னு நினைச்சாருன்னு இந்த கதை முடியுது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் சிந்திச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய சொத்து சேர்த்து வச்சு பிள்ளைக்கு பொன்னையா அப்படின்னு நல்ல நல்ல பேரெல்லாம் வச்சு செல்லம் கொடுத்து வளர்த்தா கூடும், சேர்த்த சொத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக, பாதுகாத்து வைக்கிறதுக்காக குழந்தைக்கு கல்வி அறிவு கொடுக்கறது ரொம்ப முக்கியம். என்னதான் குடிகாரனா இருந்தாலும் கூட அவருடைய மகனான அந்த மாணவன் நல்லா படிச்சு ஒரு பொசிஷன்ல நம்ம இருக்கணும், நம்ம பிள்ளைகளை நல்லா வச்சிருக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு தோன்றது காரணம் அவங்களோட அப்பாவா தானே இருக்க முடியும். ஒருத்தரோட சுயநிலை அப்படிங்கிறது அவங்களோட சூழ்நிலையை பொறுத்ததா அமையுது அப்படிங்கிறத இந்த கதை எனக்கு சொல்லுச்சு. நன்றி.